அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். மரணம் இந்த உலகத்தில் யாரும் ஆசைப்படாத ஒரு விஷயம், யாரும் வரவே கூடாது என்று எண்ணுகின்ற ஒரு விஷயம். உதட்டளவில் எங்களுக்கு மரணமனை பயம் இல்லை, எங்களுக்கு வாழணும்னு ஆசை இருக்கா என்று வசனங்கள் பேசலாம். ஆனால் ஆழ் மனதில் மரணம் வந்துவிடவே கூடாது என்ற எண்ணத்தோடு தான் மனிதர்கள் வாழுகிறார்கள். இதுதான் உண்மையும் கூட. சோசியல் மீடியாக்களுடைய வெளிச்சங்கள் நிரம்பி இருக்கின்ற இன்றைய உலகில் சில பிரபலியமானவர்களுடைய எல்லா அசைவுகளும் பரபரப்பாக பேசப்படுகிறது. செலிபிரிட்டிகளுடைய அசைவுகளை பேசப்படுவதைப் போல அவர்களுடைய மரணமும் அதிகமாக பகிரப்படுகிறது காணொளிகளாக. அதுவும் முஸ்லீமாக இருந்துவிட்டால் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கராத்தே மாஸ்டர், உலக புகழ்பெற்ற முஹம்மது ஹுசைன் என்ற ஷீஹா ஹுசைனி அவர்கள் மரணித்திருக்கிறார். அவர் மரணத்தை எதிர்கொண்ட விதத்தில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு சில பாடங்கள் இருக்கிறது. அவர் திடீரென்று ஆக்டிவாக இருந்த அவருக்கு சில தினங்களுக்கு முன்பாக உறுதியாக ஒரு நோய் இருக்கிறது, அந்த நோயால் நீங்கள் மரணத்தை தழுவி விடுவீர்கள் என்று மருத்துவர்களால் சொல்லப்படுகிறது. கொஞ்சம் கூட மனம் தளராமல் அவர் அந்த மரணத்தை ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்கிறார். சோசியல் மீடியாவில் அவருடைய ஆதரவாளர்களுக்கு அவர் செய்திகளை பரப்புகிறார், அவரை பிரியமானவர்களுக்கு செய்தியை பரப்புகிறார். இந்த மாதிரி என்னென்ன நோய் எனக்கு தாக்கியிருக்கு, இந்த உலகத்தை விட்டு நான் போயிடுவேன் என்றெல்லாம் துல்லியமாக பதிவு செய்கிறார். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் இறந்ததற்கு பிறகு என்னுடைய உடலை மருத்துவ கல்லூரி மாணவர்களுக்கு தானமாக வழங்கிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்போது முன்கூட்டியே மரணம் வரப்போகுது என்று தெரிந்து கொள்வது வரமா சாபமா என்று பார்த்தால், ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அது அருள் என்பதாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்ன காரணம்னா, எல்லோரும் எப்பொழுதாவது எந்த நேரத்திலேயாவது நாம் மூத்தா போக போகிறோம். ஆனால் சில உறுதியாக உறுதி செய்யப்பட்ட சில நோய்களின் காரணமாக நாட்கள் எண்ணப்படுகின்ற பொழுது ஒரு இறை நம்பிக்கையாளர் தன்னை தயார் செய்து கொள்வான். தௌபாக்களையும் சதகாக்களையும் தான தர்மங்களையும் உறவுகளை புதுப்பித்து கொள்வதிலையும் தன்னை தயார் செய்து கொண்டு மரணத்தை எதிர்கொள்வான்.
இந்த இறந்து போன ஹுசைனி அவர்கள் நிறைய தயாரிப்பை செய்தார். என் உடலை இப்படியெல்லாம் தானம் பண்ணணும்லாம் சொன்னார். ஆனால் ஒன்றை நாம் எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம் பார்வையில் கபர்களாக குழி தோண்டி ஒரு 6 அடி அடக்கப்படுகின்ற அந்த இடம் என்பது நம் பார்வைக்கு தான் கபரு. ஆனால் அது ஒரு தனி உலகம். அந்த உலகத்தில் இந்த உலகத்திலே நாம் எப்படி நடந்து கொண்டோம் என்பதற்கான விசாரணை துவங்கிவிடும். உன் இறைவன் யார் என்றெல்லாம் கேள்வி கேட்கப்படும் என்றெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. மரணம் வருவதற்கு முன்பாக அடுத்த கட்டத்திற்கான வாழ்க்கையை நாம் யோசிக்க வேண்டும். எப்படி இறைவனை நாம் மறந்து வாழ்கிறோமே, நமக்கு கேள்வி கணக்கு இருக்கிறதே, நம்மளுடைய உடல் மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்டு கூறு போடப்பட்டாலும் கடலிலே தூக்கி எறியப்பட்டு மீன்களுடைய வயிற்றில் இரையாகி நம் உடல்கள் சென்றாலும் எல்லாவற்றையும் ஒரே நொடி பொழுதில் இறைவன் அதைவிட வேகமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவான். நமக்கான ஜட்ஜ்மெண்ட் மரணத்திற்கு பிறகு இருக்கிறது என்ற பாடத்தையும், மரணத்திற்கு எந்த நேரமும் தயாராக இருப்போம், அதற்காக துரிதமாக நம்முடைய நல்லறங்களை அதிகமாக செய்வோம், செய்ய வேண்டும் என்ற சில பாடங்களையும் இது போன்ற மரணத்திற்கு முன்பாக வெளியிடப்படக்கூடிய காணொளிகள் நமக்கு பாடங்களாக இருக்கிறது. மரணத்தை எந்த நேரத்திலும் தைரியமாக எதிர்கொள்வோம். அதற்கான தயாரிப்புகளோடு இறைவன் புரிந்து கொள்வதற்கு அருள் செய்வானாக.